நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, ஒரு லே அவுட்ல முதல் தரமான மனையை எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறது. இப்ப அதுக்கான சில டிப்ஸ் நான் உங்களுக்கு தரேன். மனையோட வடக்கு, கிழக்கு, ஈசானியம் இந்த பகுதிகளில் ஆறும் கிணறும் ஒரு பள்ளமான ஒரு இடம், கால்வாய் எது வேணாலும் ஒரு நீர்நிலைகள் இருக்கிறது மிகவும் சிறந்த ஒரு இடமா இருக்கு. அதே மாதிரி மனைக்கு நாற்புறமும் சாலைகள் இருக்கிறது ஒரு முதல் தரமான ஒரு மனை. மனையினுடைய வடக்கும் கிழக்கும் சாலைகள் இருக்கிறது ஒரு முதல் தரமான மனை. மனைக்கு தெற்கு வடக்கில் இருக்கக்கூடிய சாலை தெற்கே உயரமாகவும் வடக்கு கொஞ்சம் பள்ளமா இருக்கிறது இன்னும் சிறப்பா இருக்கும். மனை செவ்வக வடிவம் அல்லது சதுர வடிவத்தில் இருக்கணும். செவ்வக வடிவத்தில் இருந்ததுன்னா அதனுடைய நீளம் அகலத்தை விட 1 அல்லது 2 மடங்கு அதிகமாகாம பார்த்துக்கணும். மனையினுடைய மையப்பகுதியில மேடு அல்லது பள்ளம் இல்லாம இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். பொதுவா மனையினுடைய ஈசானிய மூலை வளர்ந்திருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இல்லைன்னா அதை நம்ம சரி பண்ணிக்கணும். நிருதி மூலையை சரியா 90 டிகிரியும் ஈசானிய மூலையை 90 டிகிரில இருந்து கொஞ்சம் குறைவா வச்சுக்கலாம். அக்னி மூலை வாயு மூலையை 90 டிகிரிக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கலாம். இந்த டிகிரி வேறுபாடெல்லாம் 10 டிகிரிக்கு உள்ள இருந்ததுன்னா தான் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அப்ப இப்ப நான் சொன்ன மாதிரி நீங்க அமைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மனையினுடைய ஈசானிய மூலை வளர்ந்துரும். அதே மாதிரி மனையினுடைய ஈசானிய மூலையை தவிர மீதி எந்த மூலையும் வளராம இருக்கிற மாதிரி பாத்துக்கணும். மனைக்கு தெருக்குத்தல் இருக்கு அப்படின்னா அந்த தெருக்குத்தல் உச்ச பகுதியில மட்டும் இருக்கிற மாதிரி பாத்துக்கணும். ஈசானியம் வடக்கு ஈசானியமா இருந்தாலும் பரவாயில்ல, கிழக்கு ஈசானியமா இருந்தாலும் பரவாயில்ல, அது ரெண்டுமே சரி. அதே போல அக்னியை பொறுத்த வரைக்கும் தெற்கு அக்னி தான் சரி. அதே மாதிரி வாயு மூலை பொறுத்த வரைக்கும் மேற்கு வாயு. அப்போ இந்த இடத்துக்குள்ள தெருக்குத்தல் இருந்தது அப்படின்னா சரி, மற்ற இடங்கள்ல தெருக்குத்தல் இருந்தது அப்படின்னா அந்த மனை தவறான ஒரு மனை. மனையினுடைய எந்த பகுதியிலையும் ஒரு வெட்டோ வளைவோ இல்லாம பாத்துக்கணும். அதுலயும் குறிப்பா நைருதி மூலையாகட்டும் இல்ல ஈசானிய மூலையாகட்டும் வெட்டோ வளைவோ இல்லாம பாக்குறது மிகச்சிறப்பு. அதே மாதிரி நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய மனை இரண்டு பெரிய மனைகளுக்கு இடையே சின்ன மனையா இருந்துச்சுனாலும் அதுவும் சரியில்லாத ஒரு மனைதான். நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய மனையில மண்ணினுடைய பாரம் தாங்கும் தன்மையையும் நம்ம டெஸ்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி போர் நம்ம போடும்போது சரியா ஈசானிய மூலையில போர் வர்ற மாதிரி நம்ம பாத்துக்கணும். வேற எந்த மூலைகள்லையும் நம்ம போர் போடுறது அப்படிங்கிறது கண்டிப்பா வாஸ்து தோஷத்தை ஏற்படுத்தும். பொதுவா ஒரு மனையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு அதில் தேர்ந்த நிபுணர்களை வச்சு அதை சரியா தேர்ந்தெடுக்கிறதன் மூலமா நம்மளோட எதிர்காலத்தை நம்ம நல்லா அமைச்சுக்க முடியும். மேலும் உங்களுக்கு சரியான மனையை தேர்ந்தெடுக்கிறதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா எங்களை அணுகுங்க. நான் உங்களுக்கு பதில் சொல்ல எப்பொழுதும் காத்திருக்கிறோம். நன்றி.